Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பூப்பு நீராட்டு விழா. எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கண்ணன் வீடு வந்தபோது வெளிச்சம் இருளோடு கலந்து கொண்டிருந்தது. அநேகமாக களைத்த முகத்தோடு இரவு எட்டு ஒன்பது மணியளவில் தான் வீட்டுக்கு வருவார். கண்ணன் டொரண்டோ வங்கியொன்றில் லிகிதர். பல படிகளில் ஏறி சிலவற்றில் சறுக்கி இறுகிய முகத்தினரான மேல்மட்டத்தினருக்கு அவ்வப்போது கையூட்டு என்ற மறை வடிவத்தில் கரைபடியா சில அன்பளிப்புகளையும் இடைக்கிடை ரெட் லேபிள்களையும் மற்றவர் கண்படாமல் சிரமப்பட்டு கொடுத்து இருக்கின்ற படியை காத்துக்கொள்வது ஒரு பகுதி நேர வேலைதான். இந்த மாதிரியான அன்பளிப்பு படலங்களுக்கு மத்தியான சாப்பாட்டு இடைவேளை மிக உசிதம். எல்லாரும் கேன்டீனுக்குள்ளே இருப்பினும் இடக்கிட அடுத்தவருக்கு கேட்காமல் மேல்மட்டத்தை நெருங்கி பல்வகை வணக்கங்கள் வைத்து have a nice weekend என்பது போன்ற சம்பிரதாய சொற்களை உதிர்த்து இப்படி பல திருக்கீசுகள். நண்பன் ஒருவன் குழம்பினான். வாங்குறதுல பாதிய இவங்களுக்கு தாரவாத்தா வீட்டு செலவுக்கு என்னப்பா செய்வாய்? பக்கத்து வீட்டு ஓட்ட பிரிக்கிறியா, இல்ல அடுத்தவன் வீட்டு தென்னையில புல்லு பிடுங்குறியா? உண்டே ஆதங்கம் புரியுது. உண்ட மறந்து போன போல. இங்க தென்னை மரங்களை வெளியில காண வாய்ப்பில்லை. குறைய பட்ஜெட்டை சரி செய்ய வார விடுமுறைய தாரவாத்தா போச்சு. இருக்கவே இருக்கு செக்யூரிட்டி வேலை. இரவு நேரமா கிடைச்சா நித்திரைக்கும் பங்கம் இல்லை, காசுக்கும் காசு. திருவாளர் கண்ணனின் குடும்பம் மெத்தவும் சிறுசு. அங்கத்தினர் எண்ணிக்கை ஒரு கையின் மூன்று விரல்களோடு முடிஞ்சு போகும். மனிசி பூரணி அரவாசி நேரம் கைபேசி சிநேகிதிகளோட. புருஷன்மார் வேலியால வர அதுகள் பிச்சு கொண்டு போயிடும். உழவ போனா என்ன, இருக்கவே இருக்கு விஜய் டிவி. நித்திரைக்கு போகும் வரை அது தாக்காட்டும். ஒரே ஒரு பெண் பிள்ளை, தாயை போல கடுஞ்சுவப்பி. வயது பதினஞ்சை தாண்டிட்டுதண்டு சொன்னா மற்றவன் நம்பாயினம். நல்ல வளர்த்தி, படிப்பில விச்சுளி. வீட்டு வாசலை தாண்டினா பள்ளிக்கூடம், திரும்பினா அறைக்குள்ள சாத்தி கொண்டு ஒரே படிப்பு. சகல பாடங்களும் தொண்ணூறுக்கும் நூறுக்கும் இடையில.
எல்லாம் சரி. மனிசிக்காரிக்கு ஏன் அவருக்குந்தான் பெரும் ஏக்கம், மன வருத்தமும் தான். எப்ப பெட்ட கரிக்கோட்டுக்கு பக்கத்துல மாசா மாசம் படுப்பாளுண்டு. அவளோ உனக்கும் பெப்பே உன்ற மனுஷிக்கும் பெப்பே என்று திரிகிறாள். பூப்பு நீராட்டு விழா கனவுகளை கலர் கலராக கண்டு கொண்டிருக்கும் பூரணிக்கு இது பெரும் மனக்குறை. மகள் பிறந்து ஒரு வயசுல கனடாவுக்கு வந்தாச்சு. சொந்தக்காரர் சிநேகிதர் கண்டவ கண்டவி என்று எல்லாற்ற கொண்டாட்டங்களுக்கும் போய் நூறுக்கு குறையாமல் மொய் வைக்கிறது இங்கே தவிர்க்க முடியாத வழக்கம். கொடுத்த காசுகளை எப்ப திருப்பி எப்ப எடுக்கிறது? பூரணிக்கு ஏகப்பட்ட சிநேகிதிகள். இப்ப கைபேசி கிணுகிணுத்தால் நெஞ்சு துடிப்பு எகுறுது. லைனில வாரவளெல்லாம் பிக் பாஸில் துவங்கி எல்லா விண்ணாணங்களையும் சளாப்பிட்டு முற்றுப்புள்ளிக்கு முதல் நித்யா அப்படி இருக்கிறா, இன்னும் குந்திர எண்ணம் இல்லை போல என்று ஒரு கிண்டலாய் கேட்ட பிறகுதான் போன வைக்கிறாள்கள். வாயில சுடு சுடண்டு வரும். என்ன செய்ய என்ற தலைவிதி. பெத்த பிள்ளையிட்ட கெரியா சாமத்திய படடி என்று சொல்ல முடியுமே? அன்றைக்கு கண்ணன் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் வெள்ளனவா வேலையால வந்துட்டார். நித்யா எப்பவும் போல சாத்தின அறைக்குள்ளதான். கொடுத்த பால் கோப்பியை உறிஞ்சி கொண்டு சோஃபாவில சாஞ்சபடி நித்யா அங்க என்று கண்ணால கேட்டார். பூரணி சாத்தியிருந்த அறைக்கதவை விரலால் சுட்டினாள். பெரிய ஹோலா பார்க்க வேணும். சம்பந்தம் இல்லாமல் முனகினார். பூரணிக்கு பிடிபட இல்லை. ஹெலிகாப்டர்ல கொண்டு வந்து ஹோல் வாசலில் இறக்கி விடுறதெல்லாம் பழைய ஃபேஷன். பூரணிக்கு இப்ப விளங்கிட்டுது. மனுஷன் நித்யாவின் பூப்பு நீராட்டு விழா நடக்கிற மண்டப வாசலில் நிற்கிறார். இது பூரணிக்கு மிக பிடிச்ச தலைப்பாச்சே. பக்கத்துல போய் நின்று கொண்டாள். ஓமோம், அதெல்லாம் அதர பழசு பாருங்கோ. நாங்கள் வித்தியாசமா மற்றவ நினைக்காத மாதிரி செய்ய வேணும். ஒரே ஒரு பெட்டை எங்களுக்கு எல்லாம் அவள்தானே. சார்ல்டன் ஹெஸ்டன் நடித்த பென்ஹரண்ட இங்கிலீஷ் படம் பார்த்த நாங்கள் எல்லோ என்று கண்ணன் சொல்ல பூரணி முழுசினாள். விஜய் டிவியில அப்படி ஒரு படம் பார்த்ததா அவளுக்கு நினைவில்லை. அவன்தானப்பா டென் கொமாண்ட்மெண்ட்ஸில் நடித்த மெல்லிய நெடுவல். பூரணிக்கு இதுக்கு மேல் தாக்கு பிடிக்க முடியவில்லை. கடுப்பேறிய முகத்தோடு கண்ணனை பார்த்தாள். நானும் நீரும் அப்ப ரீகல் தியேட்டரில் சீஸ் துண்டும் கிராக்கர்ஸும் திண்டு கொண்டு இந்த படத்தை பார்த்ததை மறந்து போனீர்.
பூரணியின் கண்கள் இயல்பிலேயே கண்ணாடி குண்டுகள் போல இப்போது மொழி வெளியே வந்துவிடும் போல் இமைகளுக்குள் பிதுங்கிற்று. அக்காலத்தில் கண்ணன் அருகில் இருக்கும் போது பத்தும் மறந்து போகும் அவளுக்கு. இதுல அந்த இங்கிலீஷு படம் ஞாபகத்துக்கு வாரதுக்கு வாய்ப்பே இல்லை. சரியான அரணியப்பா நீர். அந்த படத்துல ஒரு சேரியட் ரேஸ் வரும். சேரியட்ன்றது தேர். நாலு வெள்ள குதிரையில பூட்டின அப்பியான ஒரு சரியட்டை சிம்மாசனம் மாதிரி அலங்கார இருக்கியோட கொண்டு வந்து மகளை இறக்குறன் பேர். பூரணி கண்ணனை உற்று பார்த்தாள். இவருக்கு என்ன ஆச்சு? கண்ணன் கண்களை பாதி மூடியபடி தொடர்ந்து பேசினார். பிள்ளைய அம்மனை அலங்கரிக்கிற மாதிரி அலங்கரிச்சு பக்கத்துல நானும் நீயும் இருந்து கொண்டு இந்த உலகத்துக்கு காட்சி கொடுக்க வேணும். அந்த கற்பனையில் பூரணியும் கலந்தாள். கடவுளே, நித்யாவுக்கு ஒரு வழியை திறந்துவிடு. இருவருமாக கற்பனையில் உலகம் வியக்கும் ஒரு பூப்பு நீராட்டு விழாவை நடத்தி முடித்தார்கள். கற்பனா வெளியை விட்டு பூரணி வெளியே வந்து யோசனையில் ஆழ்ந்தாள். இந்த முறை பெற்றோர் தின கூட்டத்திற்கு இவர்கள் போயிருந்த போது மிசிஸ் லொக்வுட் இவர்களோடு பேசினாள். நித்யாவின் படிப்பில் எந்த குறையும் சொல்ல முடியாது, நல்லாவே படிக்கிறாள். ஆனால் சமீப நாட்களாக அவள் இன்ட்ரவர்ட்டாக உள்ளுறங்கும் நிலையில் இருப்பதாக ஆசிரியர்கள் பலர் குறிப்பிட்டார்கள். வகுப்பில் கலகலப்பாக இருப்பதில்லை. பாடங்களை அவதானிக்கிறாள். அதில் கேள்விகள் கேட்டால் சரியான விடைகளை அவளால் தர முடிகிறது. ஓய்வு நேரங்களில் வகுப்பை விட்டு வெளியே தலை காட்டுவதில்லை. அவளுடைய நோட்டு புத்தகங்களின் பல பக்கங்கள் கோட்டோவியங்களால் நிறைந்துள்ளன. அவள் மனச்சிதைவை நோக்கி நகர்கிறாளோ என்று அச்சப்படுகிறேன். தலைமை ஆசிரியர் கதைத்த பல விஷயங்கள் வழக்கம் போல பூரணிக்கு புரியவில்லை. புருஷனின் முகத்தை பார்த்தாள். அதில் நீரோட்டம் இல்லை, கட்டிப்பட்டு உறைந்திருந்தது. இது ஒன்றும் புதிதில்லை, வழக்கமாகவே அவர் முகம் அப்படித்தான். இருவரும் வீடு திரும்பும் போது பூரணி பல வினாக்களோடு அவனை பார்த்தாள். இல்ல, அவள் சாமர்த்தியப்பட்டால் எல்லாம் சரியா வந்துடும் என்றான் கண்ணன். நித்யா தானும் தென்பாடும் இருக்கிற அசுமாத்தமே தெரியாது. அறையை விட்டு அத்தி பூத்தா போல்தான் வெளியில தலை காட்டுவாள். தகப்பன் இருந்தால் அதுவும் இல்லை. குகைக்குள் இருப்பது போன்ற சூழலை அவள் உருவாக்கி கொண்டிருக்கிறாள்.
பூரணிக்கு மனசுக்குள் குமுறல்தான். ஒரு பிள்ளைய பெத்தம், வடிவான சிவலப்பட்ட கல்யாணங்காட்சிக்கு சாதகத்தை கமக்கட்டுக்குள்ள சொருகி கொண்டு திரிய தேவையில்லை. உனக்கென்ன வரிசை கட்டி நிப்பானுகள். அதுக்கு முதல் பல கோயில்களுக்கு நேத்தி வச்சாச்சு. ஐயர் மேர் ஆற்ற பேருக்கு அரிச்சனி என்று கேட்க கொஞ்ச நேரம் திகைப்பூண்டில மிதிச்சிட்டுத்தான் நித்தியா ஆண்டு முனக வேண்டி இருக்கு. நாக்கில வேல் குத்தி மொட்டை போடலாம் என்றால் இப்பவே கண்ணனுக்கு காதோரமா பிடரி பக்கம் நரை கலந்த கொஞ்சம் முடிதான் மிஞ்சி இருக்கு. சந்நிதியானே எல்லாத்துக்கும் ஒரு வழியை காட்டப்பா. யாரும் விஷயம் தெரிஞ்ச டாக்டர் மேரிட்ட காதும் காதும் வச்சா போல காட்டி பார்க்கலாம் தான். அதுக்கு அவள் பொடிச்சி ஒத்துக்கொள்ள வேணுமே. சுத்தி சுழண்டும் கடைசியில சுப்பெற்ற கொல்லைக்கதான். கனவும் நினைவும் திரும்ப திரும்ப அங்கதான் கொண்டு போய் விடுகுது. சாமத்திய வீட்டின் எல்லா அடுக்குகளும் தனித்தனியா செய்ய வேணும். டொரண்டோவில எந்த ரெஸ்டாரண்டில வித்தியாசமான சாப்பாடுகளை மேசைக்கு கொண்டு வராங்களோ அவங்களுக்கு இப்பவே முன்பணத்தை கொடுத்து புக் பண்ண வேணும். இருக்கிறதோ ஒரே பெட்டை, காசை சேர்த்து யாருக்கு? இப்படி பெருக்கெடுக்கிற ஆசைகள் ஆயிரம். அதுக்கு அவள் குந்த வேணுமே. அமெரிக்காவில, பிரான்சில, ஆஸ்திரேலியாவில் என்று எங்கட நெருங்கிய சொந்தங்கள் கனவேர் இருக்கினோம். சொல்லாமல் விட்டால் துலஞ்சம். வாரவைய தங்க வைக்கிறது தான் பெரிய பிரச்சனை. பாப்பம், காசை பார்க்க இயலாது. நல்ல ஹோட்டல்களில தங்க வைக்க வேணும். காலை பத்து மணி. நித்யாவின் பள்ளிக்கூடத்திலிருந்து ஓர் அழைப்பு. பெற்றோர் மதிய சாப்பாடு இடைவேளையில பள்ளிக்கு வந்து அதிபரை சந்திக்க வேண்டுமாம் என்று அழைப்பு கூறியது. பூரணிக்கு பதட்டம். கண்ணனையும் வர சொல்லி இருவரும் பள்ளிக்கு புறப்பட்டார்கள். வெளிக்கிடும் போதுதான் பல கேள்விகள் பூரணிக்குள் கிளைத்தன. ஒருவேளை பிள்ளை பெரிசாகிட்டாளோ? இருக்காது. இந்த ஊரில உதுகளை பெரிய விஷயமா பறைய மாட்டினோம். எங்களுக்குத்தான் மெனப்பேரம். ஏதும் தேவையென்றால் அவரோட தானே கதைப்பினம். இன்றைக்கு என்னையும் ஏன் கூப்பிடுகினம்? மட்டுப்படுத்தப்பட்ட எண்ணங்களுக்குள்ளேயே கட்டுப்பட்டு பழகி போன அவள் மனம் கூண்டு திறந்திருந்தாலும் வெளியே போக மறுத்தது. கண்ணனும் பூரணியும் தலைமை ஆசிரியையின் அரைவாசலை அடைந்தபோது நித்யாவும் அங்கே இருந்தாள். தாய்க்காரி என்ன ஏது என்று பதட்டத்தோடு கேட்க நித்யா பதில் பேசாமல் விலத்தி தூரமாய் நகர்ந்து சென்றாள். பூரணியின் பற்கள் உதட்டுக்குள் நறு நறுத்தன. அடிச்சு வளர்க்காத குறை. இந்த ஊரில அதுக்கும் வழி இல்லை.
திருமதி லொக்வுட்டின் முன்னால் மூவரும் போயிருந்த போது அவர் நித்யாவை பார்த்து தலையசைத்து மெல்லிசாக புன்னகைத்தார். லொக்வுட் சட்டென பேசவில்லை. கதரையில் தலையை சாய்த்து மேல் முகட்டை சிறிது வரித்தார். தனக்குள்ளாகவே கதைத்துக் கொள்ளும் பாவனையில் தலையை அசைத்து சிரித்துக் கொண்டார். இமைகள் இரண்டையும் தாண்டி பிதுங்கின பூரணியின் விழிகள். கண்ணனால் பொறுமை காக்க முடியவில்லை. மேடம் என்று கண்ணன் திறந்த வாயை மூடுமுன் திருமதி லாக்வுட் அவரை மௌனமாக இருக்கும்படி சைகை செய்தார். கண்ணனுக்கு ஆத்திரம் உச்சி மயிரை தேடி அங்கு காணாமல் பிடரி மயிரை பித்துக் கொண்டிருந்தது. இந்த மனுஷி எங்களை பற்றி என்ன நினைச்சு கொண்டிருக்குது? ஸ்கூல் போர்டுக்கு ரிப்போர்ட் பண்ண வேணும், இல்லையண்டா நித்யாவை வேற பள்ளிக்கூடத்துக்கு மாற்ற வேணும். அதுவும் லேசில நடக்காது. கண்டறியாத நாடும் வாழ்வும். பேசாம ஊரோடையே இருந்திருக்கலாம். திருமதி லொக்வுட் மௌனம் கலைத்தார். மிஸ்டர் கண்ணன், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிள்ளையின்ற பூப்பு நீராட்டு விழாவை பெருசா மிக பெருசா செய்ய வேணுமென்றதுதானே? கண்ணன் ஆசுவாசமானார். முகம் சற்றே மலர்ந்தது. ஓம், எங்கட ஒரே பிள்ளை, எங்கட சொந்த பந்தங்களை ஒன்றாய் கூட்டுறதுக்கு இதை விட வாய்ப்பில்லை. பெரிய ஹோல், ஒரு ஆயிரம் பேர், தேரெல்லாம் வரும். உங்களுக்கும் சொல்லுவோம், எங்கட பண்பாட்டை நீங்களும் பார்க்க வேணும். பூரணி எல்லாம் விளங்கியவள் போல் தலையை ஆட்டினாள். நித்யா நிமிரவே இல்லை. திருமதி லாக் இடைமறித்தார். உது உங்களோட ஆசை, பிள்ளையோட உதுகளை பற்றி கதைச்சு நீங்களோ? பெற்றார் இப்படி செய்ய எங்கட பிள்ளை கொடுத்து வச்சிருக்கோணும். அவளுக்கு இதுல பெரும் சந்தோஷமாயிருக்கும். இல்ல, அவளுக்கு இதுல விருப்பம் இல்லை. நீங்கள் இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்றத தன்னால உங்களுக்கு சொல்ல முடியாதுன்றுதான் உங்களை கூப்பிட்டு என்ன சொல்ல சொன்னாள். கண்ணன் நாடி நரம்புகள் எல்லாம் உறைய அதிர்ந்து போனார். அரைகுறையாக விளங்கிய பூரணி கண் கலங்கினாள். குனிந்த தலையை நித்யா நிமித்தவே இல்லை. சரி மேடம், பிள்ளை இன்னும் சாமர்த்திய படையில்ல, அதுக்கு பிறகு நாங்கள் பிள்ளையோட பேசி செய்கிறோம், நாங்க போயிட்டு வாரோம். என்ன என்ன சொல்லுறீள்? அவள் பெரிய பிள்ளையாகி ஒரு மூன்று வருஷம் இருக்கும். இங்க இங்கதான் பள்ளியில நடந்தது. உங்களுக்கு தெரியாதா?
கண்ணனுக்கும் பூரணிக்கும் அந்த அறை மட்டுமல்ல, உலகமே இருண்டது. சட்டென எழுந்த நித்யா அறையை விட்டு சென்று விட்டாள். நீங்கள் ஊர் மாறித்தான் வந்திருக்கிறீர்கள். உங்களோட உள்ளங்கள் மாறவே இல்லை. இங்க பிள்ளைகளோட உணர்வுகளுக்கு பெரிய மதிப்பு இருக்கு. சட்டமும் அதுக்கு துணை. நாங்கள் என்ன நடக்குதுன்றதை கவனிச்சு கொண்டிருப்போம். நீங்கள் போயிட்டு வாங்கோ. திருமதி லாக் கதையை முடித்து கொண்டார். பூரணி இருக்கையை விட்டெழ முயற்சித்தாள். முடியவில்லை. கண்ணன் எழுந்து நடந்தார். அவரது இயல்பான கம்பீரம் அவரை விட்டு விலகியிருந்தது. அது தடியூன்றி நடக்கும் தள்ளாட்டம். நன்றி.